திரிபுரை சக்கரம் என்ற பகுதியில நமக்கு 5 பாடல்கள் அக்டோபர் மாத பாடத்திட்டம் 41வது பக்கத்துல பாருங்க. கண்ணன் பிறப்பிலி, கண்ணன் பிறப்பிலிகான், நந்தியாய் உள்ளே எண்ணும் திசையுடன் ஏகாந்தன் ஆயிடும், திண் என்றிருக்கும் சிவகதியாய் நிற்கும் நன்னும் பதமிது நாடவல்லார்க்கே. முறையாக நமக்கு திருமூலர் இந்த உடலோடு இருந்து காலத்தை வென்று அப்பெருமானை நினைந்து கொண்டிருக்கக்கூடிய யோக நிலையை சொன்னவர். அந்த யோக நிலையில நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்கரங்கள் இருக்கக்கூடிய இடங்களை நாம் உணர்வதை சொன்னார். அப்படி நமக்கு இருக்கக்கூடிய சக்கரங்கள் 7 அப்படின்னு பார்த்தோம். மூலாதாரத்திலிருந்து இங்க தலை உச்சியினுடைய சகசிரஸ்தானம்னு சொல்லக்கூடிய வகை 7 சக்கரங்கள் உண்டு அப்படின்னு. அப்படிலாம் சக்திமான் தொடர் போடுறப்ப நாங்க பார்த்திருக்கோம் 7 சக்கரம். அப்ப எல்லாம் சக்திமான் தொடர் போறப்ப இந்த சக்கரம்லாம் அவருக்கு வரும், அப்படி நிற்பார். அவருக்கு தான் வருமானத்துக்கு ஸ்பெஷல் இல்ல, அது எல்லாத்துக்கும் அந்த சக்கரம் இருக்குது, நாம தெரிஞ்சுக்கிறது இல்லை, அவ்வளவுதான். அது நம்ம எல்லாருக்கும் அந்த உடல்ல 7 சக்கரங்கள் உண்டு. ஒவ்வொரு அந்த இடத்திலும் ஒரு தாமரை, அதுல பெருமானை இருத்தி நினைக்கணும். அதுதான் அட்டாங்க யோகம் அப்படிங்கிறது. அதுல வரக்கூடிய பகுதி தான் இங்க திரிபுரை சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி இந்த தியானம் யோகம்னு செய்யும் பொழுது நினைப்பு தான் தியானம். எதை நினைச்சு செய்யறது? நினைக்கிறதுனா எதை வேணாலும் நினைக்கலாமா? இல்ல. இந்த நினைப்புக்குரியவன் யாருன்னா பிறப்பில்லாதவன். கடவுளை தான் நினைக்கணும். கடவுள்னா யாரு? பிறப்பில்லாதவன், பிறப்பும் இறப்பும் இல்லாத. சொல்றாரு பாருங்க, கண்ணன் பிறப்பிலிகான். கண்ணன் அப்படின்னா நாம நினைக்கிற கண்ணன் இல்ல. இந்த இடத்துல கண்ணன் என்பதற்கு கண்ணோட்டம் உடையவன், சிவபெருமான் அர்த்தம். கண்ணன் அப்படின்னா நாம நினைக்கிற திருமாலுக்குரிய பேர் இல்ல, சிவபெருமானுக்கு கண்ணன் என்று திருமூலர் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். கண்ணோட்டம் உடையவன் அப்படின்னா யாரு? சிவபெருமான். சிவபெருமான் பிறப்பிலிகான், பிறப்பில்லாதவன். நந்தியாய் உள்ளே என்னும் திசையும் ஏகாந்தன் ஆயிடும். அந்த சிவபெருமான் தான் நந்தினா குரு, குருவடிவாய் உயிர்களுக்கு உணர்த்தும் பொருட்டு பிறப்பில்லாத சிவபெருமானே மானுட சட்டை தாங்கி நமக்கு குருநாதனாக வந்து புறத்தே வந்து திசையுடன் ஏகாந்தன் ஆயிடும்.
ஏகாந்தமாக முடிவில்லாத ஒருத்தன். அந்த பெருமானே நந்தியாய் வருகின்றான். எண்ணும் திசையுடன், புறத்தே எட்டு திசையுடன் என் சுடர் கடவுளான் அப்படிம்பார் மணிவாசகர். நிலம், நீர், நெருப்பு, உயிர், நீள்விசும்பு, நிலா, பகலோன், புலனாய மைந்தனொடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகு ஏழ் என திசை பத்தென தான் ஒருவனுமே பலவாகி நின்றான். அதுதான் இங்க சொன்னாரு, எண்ணும் திசையுடன் ஏகாந்தனாயினும் பிறப்பில்லாத சிவபெருமானேதான் குருநாதனாக வருவான். எட்டு திசையும் என் சுடர் கடவுளாகவும் இருப்பான். அவன் ஏகாந்தன் ஒருவனே, அவனுக்கு முடிவில்லை, முடிவில்லாதவன் அவன் ஒருத்தன்தான். திண்ணென்றிருக்கும் சிவகதியாய் நிற்கும். திண் அப்படின்னா நிலையான, உயிரானது தன்னுடைய நிலைத்தன்மையோடு நிலையாக இருக்கக்கூடிய சிவகதியை அந்த ஏகாந்தனாகிய பிறப்பிறப்பில்லாத ஒருவனே தர முடியும். இன்ப வீடு, வீடு பேரு, முத்தி அப்படின்னு சொல்றமே, அதை தருபவன் அந்த கதியை நண்ணும் பதம் இது. அந்த முத்தியை அடைவதற்குரிய பதம் இது. எது? யோகம். அதை நாடவல்லார்க்கே நண்ணும் பதம். அந்த யோக நிலையை யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு சிவகதியை நண்ணும் பதம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு இதை சொல்றார். நமக்கு உரையில கொடுத்திருக்கிறாங்க, பக்கம் 180. கண்ணோட்டம் என்பது கருணையை குறிப்பதாகும். இறைவன் அனைத்து உயிர்கள் மீதும் பெரும் கருணை உள்ளவன். அதற்கு சான்றாக அப்பெருமான் நஞ்சினை உண்டு அமுதத்தை பிறருக்கு வழங்கினான். இதனால்தான் உண்மை ஞானம் பெற்ற யோகிகள் தாம் சார வேண்டிய இடம் இறைவனின் சந்நிதியே என்று அறிந்தும் உணர்ந்தும் வாழ்கிறார்கள். அவர்கள் அப்பெருமானைப் போலவே காலத்தை வென்று வாழுகின்றார்கள். அருளுடையவனும் பிறப்பில்லாதவனுமாகிய சிவன் உயிர்களின் அகத்தே அவர்கள் காண்கின்ற குருமூர்த்தி வடிவமாயும் புறத்தே எட்டு திசைகளாயும் முடிவில் ஒருவனாயும் இருப்பான். அவனே நிலையான இன்ப வீடும் ஆவான். இந்த உண்மையை ஆராய்ந்து உணர வல்லவர்களுக்கு அவர்கள் அடையத்தக்க முடிந்த பயன் மேற்கூறியவற்றை உணர்தல். மேற்கூறியதுன்னு என்னது? கருணை. எல்லா உயிர்கள் மீதும் பெரும் கருணை உள்ளவன், அருளுடையவன், பிறப்பில்லாதவன், அவனே குருநாதன் என்பதையெல்லாம் உணர்வதே நாம் பிறந்த பிறவியினுடைய பயன். அதனால அந்த முடிந்த பயனை உணர்வதே நமக்கு இந்த பிறவி வந்ததனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்த பாட சொல்றார், நாட வல்லார்க்கு நமனில்லை கேடில்லை, நாடவல்லார்கள் நரபதியாய் நிற்பர், தேடவல்லார்கள் தெரிந்த பொருள் இது, கூட வல்லார்கட்கு கூறலுமாமே. அப்போ பதம் இது நாட வல்லார்க்கு, மேல சொன்ன பதத்தை எதை நாட வல்லார்க்கு? இறைவனை பற்றி ஆய்ந்து உணர வல்லவர்களுக்கு. எது ஆயினும் அந்த பெருமான் எல்லா உயிர்களுக்கும் செய்யக்கூடிய கருணையையும், அவன்தான் இந்த உலகத்தே புறத்தே எல்லா பொருள்களுமாயும் இருக்கிறான், உள்ளத்தே குருவடிவாய் நின்று என் அஞ்ஞானத்தை போக்குகின்றான் என்று விரும்பி அவனை நினைக்கக்கூடிய யோக நிலையில் நாட வல்லார்களுக்கு நமன் இல்லை, கால தாக்கம் இல்லை, கேடு இல்லை, இறப்பு இல்லை. அப்ப காலம் தாக்கமோ இறப்போ கிடையாது. அப்படி அந்த பதத்தை நாடி இருப்பவர்கள் நரபதி, நரன்னா மனிதன், பதினா கடவுள், மனித கடவுளாக, மனித வடிவில் கடவுளாக நிற்பர். தேடவல்லார் தெரிந்த பொருள் இது. ஆக கடவுளை தேடி உணர்ந்து கொண்டவர்கள் சொன்ன முடிந்த முடிவு இதுதான். ஆக அந்த பொருள் நிறைவான பொருள் இது. தேட வல்லார்கள் தேடி தெரிந்து கொண்ட பொருள் இறைவன். அவனை கூட வல்லார்கட்கு கூறலுமாமே. உண்மையை ஆராய்ந்து உணர்ந்தவர்களுக்கு நமன் இல்லை, காலத்தாக்கம் இல்லை, எந்த கேடும் இல்லை. அதனால் அவர்களுக்கு இறப்பு இல்லை. அவர்கள் மக்கள் வடிவில் காணப்படுகின்ற கடவுளாய் விளங்குவார்கள். நூல்களின் முடிந்த பொருளை தேடி கண்டவர்கள் நிறைவான பொருள் பரம்பொருளே என்று உணர்வார்கள். ஏனையோர் உணரமாட்டார்கள். அண்ணல் இருப்பிடம் ஆறும் அறிகிலார். அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வார்களுக்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும் அண்ணலை காணில் அவன் இவன் ஆகுமே. அண்ணல் அப்படின்னா சிவபெருமான்.
இப்ப சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்தை யாரும் அறிய முடியாது. அப்படி ஆய்ந்து அவனுடைய இருப்பிடத்தை அறிந்து கொள்பவர்களுக்கு அவன் அழிவின்றி உள்ளே உயிருக்குயிராய் வெளிப்பட்டு நிற்பான். அப்படி அவனை பார்க்கும் பொழுது இவன் இருக்க மாட்டான், அவன் இவனாகுமே, கலந்து விடுவார்கள். கலந்தார்க்குன்னு சொன்னாரே அது. சிவபெருமானுடைய இருப்பிடம் எது அப்படின்னா, இருப்பிடத்தை ஒருவரும் அறிய மாட்டாது அல்லலுறுகின்றார்கள். அப்பர் சாமி தெளிவா சொன்னார், தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான்முகனும் தேடி தேடொன்னாத தேவனை என்னுளே தேடி கண்டு கொண்டேனார். அண்ணல் இருக்கிற இடம் எது? அது எனக்குள்ளேயே தாங்க இருக்கிறாரு. அவரை எப்படி கண்டுகொண்டேன்? எனக்குள்ள இருக்கிற உடனே தெரிஞ்சுதா? இல்லைங்க, தேடி கண்டு கொண்டேன்னார். எங்க தேடனாரு? நாடும் நகரமும் நல்திருக்கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று அப்படின்னாரு திருமூலர். எனக்குள்ளதான் இருக்கிறாரு சாமி, நான் தேடி கண்டுக்கலான்னு வீட்டுல உட்கார்ந்து இருந்தேன்னா கண்டுக்க முடியுமான்னா? அதே திருமூலர் தான் சொல்றாரு, நாடும் நகரமும் நட்டிருக்கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின். ஒவ்வொரு கோயிலா போய் அவன் அருள் கோலத்தை பார்த்து பார்த்து பாடி பாடி அவனை பணிந்து பணிந்து வர வர ஒரு நாள் உள்ள கண்டுபிடிச்சிடலாம் அவனை. நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கேயே அவனை கண்டுபிடிச்சிருவேன்னா ஒன்னும் இருட்டு தான். இருட்டுல இருக்கிற ஒண்ணுமே இருட்டு தான் தெரியும். அவன் மறைந்திருப்பான். என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னாரு. எப்படி இருப்பார் சாமி? கள்வனை போல மறைஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். ஞான சம்பந்தருக்கு 3 வயசுல தெரிஞ்சாராம். எப்படி இது யார் இந்த பாலை கொடுத்ததுன்னா, தோடுடைய செவியன். மறைஞ்சவர் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வரார். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பூசி. எங்க இருந்தாரு? என் உள்ளம் கவர் கள்வனாக இருந்தவன் தோடுடைய செவியனாக முன்னால வந்தார். அப்ப எங்க போய் போய் அவனை பார்க்கணும். அவன் திருமேனியை பார்த்து வணங்கி பலகாலும் அவனை பாடி அவனுக்கு பணி செய்து அந்த அடிமை திறத்தில நின்றால் ஒரு நாள் நமக்கும் ஞான சம்பந்தருக்கு வெளிப்பட்ட மாதிரி, அப்பர் சாமிக்கு வெளிப்பட்ட மாதிரி சாமி நமக்கும் கள்வனாக இருப்பவன் அப்படியே வெளிப்பட்டு நிற்பான். அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வார்களுக்கு. இது எப்பங்க கிடைக்கும் அப்படின்னா குரு உபதேசத்தின் வாயிலாகவே கிடைக்கும். இப்ப குருநாதர் வந்து மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை நாம கணிக்க கணிக்க பெருமானை உள்ளத்தில் இருக்கக்கூடிய அவனை தேடி கண்டு கொள்ளலாம். அப்படி கண்டு கொண்டால் அவன் அழிவின்றி உள்ளே அமர்ந்திருப்பான். அதான் சொன்னாரு, சிவனது இருப்பிடத்தை ஒருவரும் அறிய மாட்டாது அல்லலுறுகின்றனர். அவன் இருப்பிடத்தை குருவின் உபதேசப்படி சிந்தித்து தெளிகின்றவர்களுக்கு அவன் உயிருக்கு உயிராயிருப்பது விளங்கும். அந்த விளக்கத்தின் வழி அவனை அறிபவர்களுக்கு அவன் உடனாய் இருந்து அருளுவான். அந்த சீவனுக்குள் சிவனாயிருப்பான், அவன் இவனாகுமே. சிவபெருமான் எப்படி நிற்பாராம்? அப்படியே ஆன்மா உயிராய் நிற்பார், உயிருக்கு உயிராய் இருப்பார் அப்படின்ட்டார். அவன் இவனாகும் பரிசு அறிவார் இல்லை. அவன் இவனாகும் பரிசு அது கேள் நீ. அவன் இவன் ஓசை ஒளியின் உள் ஒன்றிடும் அவன் இவன் வட்டமதாகி நின்றானே. அவன் என்பது சிவன், இவன் என்பது சீவன், ஆன்மா. சிவனும் சிவன் ஆன்மாவாகும் பரிசு அறிவார் இல்லை. சிவபெருமான் உயிருக்குயிரா நிற்கிறான் அப்படிங்கிறத அறிவார்கள் இல்லை. எப்படி உள்ளவாறு அறிவார்கள் இல்லை. அவன் இவனாகும் பரிசு அது கேள். மாணவர்களை, உனக்கு நான் சொல்கிறேன், சிவன் சீவனாகும் பரிசு என்ன அப்படின்னா அவன் இவன் ஓசை ஒளியின் உள் நின்றிடும். அப்போ சிவபெருமான் எப்படிங்க உயிருக்கு உயிரா இருக்கிறாரு? எப்படி இருக்கிறாரு? ஓசை, ஒளி, ஊறு, சுவை, நாற்றம். நம்ம கண்ணுல பாக்குறோமே ஒரு பார்வை, அதுல காட்சிங்கிற ஒரு அனுபவம் கிடைக்குதே, இதுக்கு காரணம் யாரு அப்படின்னா இந்த கண்ணு மட்டும் இல்ல, ஒளி என்ற ஒன்று வேண்டும். அந்த ஒளிங்கிறது ரெண்டு, ஒண்ணு புறத்திலும் அகத்திலும். அப்போ கண்ணுக்கு ஒளி வேணும், கண் பார்ப்பதற்கு புறத்திலும் ஒளி வேணும், சூரிய ஒளி வேணும், இல்ல வேற விளக்கொளி ஏதோ வேணும். அப்படி நின்னு பார்க்கும் பொழுது கண்ணுக்குள்ள ஒளி என்ற புலன், அந்த புலன்ல நம்ம அறிவு நின்னா மட்டும்தான் அந்த காட்சி நம்முடைய அறிவுல பதிவு ஆகும். நம்ம அறிவு வேற ஏதோ சிந்திச்சிட்டு இருந்ததுன்னா கண்ணு திறந்திருக்கும், பார்வை பார்க்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா என்ன பார்த்தோங்கிறது நம்ம அறிவுல பதிவாகாது. பிச்சை கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருந்தீங்க, பார்த்தா அவர் வந்ததே தெரியலங்கிறீங்க. ஆமாங்க, நான் வேற ஏதோ யோசனையில இருந்தேன். ஏங்க, அவர் வந்து பார்த்தாரு, உங்களுக்கு ஒரு வணக்கம் போட்டாரு, பார்க்க இல்லையே, நான் பார்க்கவே இல்லையே. ஆனா என்ன அர்த்தம்? ஏதோ சிந்தனையில நாம இருப்போம். அப்ப அந்த அறிவு அங்க நிக்கணும். இந்த அறிவு கண்ணுல நின்னா மட்டும்தான் காட்சிங்கிறதே கிடைக்குங்கிறப்ப நினைச்சு பாருங்க. அது மாதிரிதான் காதுலையும் நாக்குலையும் உடம்புலையும் அந்தந்த புலன் அறிவு அந்தந்த பொறிகளிடத்திலே புலனறிவு நின்று அனுபவத்தை பெறணும். அந்தந்த அறிவுல நிக்கிறவன் யாரு? உடனாய் நிற்றல் அப்படின்னா சைவ சித்தாந்தத்துல கண்ணுல நின்னு காட்சி என்ற அனுபவத்தை தான் நுகர்ந்து நமக்கு அறிவிக்கின்றான் சிவபெருமான். நீங்க நினைச்சு பாருங்க, ஒண்ணு நீங்க ஒவ்வொன்னும் எத்தனை அனுபவத்தை ஒரு நாளைக்கு காலையில எழுந்ததுல இருந்து இரவு உறக்கத்துக்கு போறதுக்கு வரலும் எத்தனை அனுபவத்தை பெறுகிறோமோ. ஆனா ஒண்ணுனாச்சும் நினைச்சு பார்த்திருக்கிறோமா, ஐயோ சிவபெருமான் தாங்க இதை நமக்கு அறிவிக்கிறான் அப்படின்னு நினைச்சிருக்கிறோமா? இல்ல. அவன் இவன் ஓசை ஒளியின் உள் நின்றிடும் அப்படின்னார். சிவபெருமான் ஆன்மாவினுடைய ஓசை, ஒளி, சுவை, ஊறு, நாற்றம் என்று உயிர் அறிந்து அனுபவத்தை பெறுவதற்காக அவன் அந்தந்த புலனிடத்திலே நின்று அறிந்து அறிவிக்கிறான். என்னங்க ஒரு நாளைக்கு இத்தனைய செய்யறாருங்க சிவபெருமான். நமக்கு எத்தனை காட்சி பார்க்கிறோம், அத்தனையும் நமக்கு காட்சி பதிவாகுதுன்னா அதுக்கு சிவபெருமான் அங்கிருந்து நமக்கு அறிந்து அறிவிக்கிறான். உள் ஒன்றிடும் தெரியாது, அவன் தான் நின்னு அறிந்து அனுபவிக்கிறான்னு தெரியுமா? தெரியாது. நான் பார்த்தங்க, நான் கேட்டங்க அப்படின்னு தான் சொல்லுவனே தவிர சிவபெருமான் அறிந்து எனக்கு அறிவித்தான், சிவபெருமான் கேட்டு என்னை கேட்பித்தான், சிவபெருமான் பாடி என்னை பாடுவித்தான். பின்னால ஒரு பதிகம் வருது, அதுக்கும் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே.
நீங்க நினைச்சு பாருங்க, அவன் பிறவிக்கு கொண்டு வந்து நமக்கு இன்ப துன்பத்தை நுகரு கொடுக்கலினா நாம வினையை கழிச்சிருக்கவே முடியாம போயிடும். அதான் இங்க சொன்னாரு, அவன் இவன் வட்டமதாகி நின்றானே. சிவன் சீவனேயாய் நிற்கும் முறையை உள்ளவாறு உணர்கின்றவர் ஒருவரும் இல்லை. நமக்கு என்ன அங்க சிக்கல் அப்படின்னா, எல்லாம் சிவன் செயல் மட்டும் செஞ்சதெல்லாம் நான் செய்யலிங்க சிவன் செயல் அப்படி இல்லாமா அப்படின்னா, சிவனை நினைச்சு செஞ்சிட்டு சிவன் செயல்னு சொல்லலாம். என்ன நினைச்சு செஞ்சிட்டு சிவன் செயல்னு சொல்லக்கூடாது. நான் செய்யறப்போ இது சிவபெருமானது அப்படின்னு என்னுடைய மனம் வாக்கு காயம்ங்கிற முக்கரணத்தினாலும் நினைந்து செய்தா அது சிவன் செயலா இருக்கும். நான் என்ன நினைச்சு என்னது நான் செஞ்சுட்டு கடைசியா எஸ்கேப் ஆகிறதுக்கு அது சிவபெருமான் செயலுங்கன்னா அது சிவன் செயல் இல்லை, நினைச்சுக்கோங்க. அதுதான் முக்கியம். சிவன் உடனே நிற்கிறான், உயிருக்கு உயிரா நிற்கிறான். அப்ப நாம என்ன வேணாலும் செஞ்சுட்டு அந்த ஆளு மேல பழிய போட்டுடலாமா அப்படின்னா அப்படியெல்லாம் போட முடியாது. அதான் இங்க சொல்றாரு, உள்ளவாறு உணர்கின்றவர் யாரும் இல்லை. எப்படி நிக்கிறான் அப்படின்னு உணரணும். உடனா நிற்கிறான், வேறாய் நிற்கிறான், ஒன்றாய் நிற்கிறான். சைவ சித்தாந்தம் சொல்லுது, ஒன்றாய் நிற்பதுனா என்ன, உடனாய் நிற்பதுனா என்ன, வேறாய் நிற்பதுனா என்ன, அதை உள்ளவாறு உணரணும். சீவன் அறிகின்ற ஓசை ஒளி முதலிய புலன்களையும் சிவன் அந்த சீவனின் பொருட்டு அறிந்து நிற்கிறான். அவனுக்கு ஏதாவது வேணுமா? அமரன் படம் வந்துருச்சு போய் பார்க்கணும்னு ஏதாவது சிவபெருமான் நினைக்கிறாரு? உயிர் விரும்புது, அதனால போய் ஒரு டிக்கெட்டை போட்டு ரிசர்வ் பண்ணி போய் உட்கார்ந்து பார்ப்போம். அங்க இருந்து அதை பார்த்து நமக்கு அறிவிக்கிறவன் அவன் தான். ஏன் நான் விரும்பினேன், விரும்புறதான சிவபெருமான் செய்வாரு. உயிர்களின் விருப்பத்துக்கு மாறாக அதையும் செய்ய மாட்டார். நீங்க எதை விரும்புறீங்களோ அதை செய்வான். அங்கிருந்தும் எந்த நீங்க காட்சியை பார்த்தாலும் பார்வைங்கிற அனுபவத்தை அவன் தான் அந்த அறிந்து நிற்கிறான். அதோடு சீவனது சுட்டுணர்வையும் நிகழ்வித்து நிற்கின்றான். சுட்டி அறியக்கூடிய உணர்வையும் நமக்கு அறிவிக்கின்றான். இது போனு, இது டம்ளரு, இது திருநீரு, இது துண்டு இப்படின்னு சுட்டி அறியக்கூடிய உணர்வையும் அவன்தான் நிகழ்விக்கிறான். சூரிய ஒளி ஒரு பொருளிடத்தில் விழும். அந்த ஒளியின் வாயிலாக நம் கண்ணுக்கு அந்த பொருள் தெரியும். சூரிய ஒளி அந்த பொருள் மீது படாதவரை அந்த பொருளை நாம பார்க்க முடியாது.
அதுபோல கண்ணுக்கு புறத்தே நின்றும் கண்ணுக்கு அகத்தே நின்றும் ஒளி உதவுவதைப் போல சிவபெருமான் ஆன்மாவினுடைய அறிவுக்கு உள்ளே நின்று அப்பொருளை காணுமாறு செய்கின்றான். சூரிய ஒளி, ஆன்ம அறிவு ரெண்டும் கண்ணுக்கு துணை செய்வது போல சிவபெருமான் ஆன்மாவோடு ஒவ்வொரு நிகழ்விலும் இருந்து அருள் செய்கின்றான் என்பதுதான் சீவன் சிவனேயாய் நிற்கும் முறை. சிவன் சீவனாய் நிற்கும் முறை இதுதான். சிவபெருமான் சீவனாய் நிற்கிறான்னா ஒவ்வொரு புலனிலும் இருந்து அறிவித்து வருகின்றான். இது சிவபெருமான் ஜீவனாக நிற்கும் நிலை. வட்டங்கள் எழும் மலர்ந்திடும் உள்ளே, உள்ளே வட்டங்கள் எழும், உள்ளே வட்டங்கள் மலர்ந்திடும், உம்முலே வட்டங்கள் எழும், உம்முலே வட்டங்கள் மலர்ந்திடும், சிட்டன் இருப்பிடம் சேர அருகிலீர், ஒட்டி இருந்துள் உபாயம் உணர்ந்திட கட்டியிருப்பிடம் காணல் ஆகுமே. நமக்கு இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள்ல அததான் வட்டங்கள் ஏழுனார். வட்டங்கள் எழும் மலர்ந்திடும். ஆதார சக்கரம் 6, மதிமண்டல சக்கரம் 1, ஆக மொத்தம் 7 வகை தாமரைகளில் சிவபெருமான் இருப்பிடம். சிவபெருமான் நம்ம உடம்புக்குள்ள 7 இடத்துல இருக்கிறார். 7 இடத்துல இருக்கக்கூடிய சக்கரத்திலும் அந்த தாமரைகளில் சிவன் இருப்பிடம் சேர அருகிலீர். ஒட்டியிருந்துள் உபாயம் உணர்ந்திட கட்டி இருப்பிடம் காணலாமா. ஆக அந்த நம் அறிவு அவனோடு ஒட்டி இருந்தால் நாம் வெள்ளக்கட்டியாக தித்திக்கக்கூடிய பெருமான் நம்முள் இருப்பதை அறிந்து உணர்ந்து வழிபட்டு வந்தால் அவன் இருப்பிடத்தை 7 சக்கரத்திலையும் காணலாம். ஆதார சக்கரம் 6, அதற்கு மேல் உள்ள மதிமண்டல சக்கரம் 1. இந்த 7 சக்கரங்களும் உடம்பினுள்ளே 7 வகை தாமரை மலர்களாய் மலர்ந்து நிற்கும். அவைகள் யாவும் சிவனது இருப்பிடங்களே. அஞ்ஞனமாகவும் அவனை அடையும் முறையை நீங்கள் அறியவில்லை. முன்னை சொன்ன பாடல்களின் வழி அவனை அறிந்தும் உணர்ந்தும் வழிபட்டும் வந்தால் அப்பெருமான் நம்மோடு ஒன்றாயிருந்து அருளுவான். அப்படி உணர்வோர்களுக்கு சிவபெருமான் வெள்ளக்கட்டியாயிருந்து தனது அருளை தந்து நிற்பான்.
அப்படின்னு சொல்றார். சிவபெருமானை உணர்வதுடைய அவசியத்தை சொல்றார். எப்படி உணரணும் அப்படின்னா முன்ன சொன்ன பாடல் இயமம், நியமத்திலிருந்து வரணும். என்ன புறத்தில் என்ன ஒழுக்கம் வேணும், அகத்தில் என்ன ஒழுக்கம் வேணும், அதுக்கப்புறம் நம்ம உடம்பை தயார்படுத்தக்கூடிய ஆசனம் வேணும், அதுக்கப்புறம் மூச்சை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பிராணாயாமம் வேணும். இந்த குதிரையை செலுத்துவதுன்னு முன்னையே சொன்னார். குதிரை அப்படிங்கக்கூடிய இந்த நிலையில நம்ம பிராணவாயுவை முறையாக நம் செலுத்தி அதை வெளியேற்றக்கூடிய பிராணாயாமம், இதெல்லாம். அதுக்கப்புறமேட்டு தியானம். அதுலதான் அந்த 7 வகை சக்கரங்கள், அதுல ஏழு தாமரைகள், அதுல பெருமான் எழுந்தருளக்கூடியது. அதை நாம் உணரலாம், நாமும் உணர்வதற்கு உண்டு. இந்த திருமந்திரம் சொல்லியிருக்கிறாரு, ஏதோ பாட்டு கொடுத்திருக்கிறாங்க, இதை கற்பனையாட்டுறதுன்னு நினைச்ச கூடாது. இது திருமூலர் வாழ்ந்த வாழ்வை. ஒரு 3000 வருஷம் வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா, இது அவர் வாழ்ந்த வாழ்வு எப்படி அப்படிங்கிறத நாமும் உயிர்கள், எல்லா உயிர்களுக்கும் இந்த வாய்ப்பு உண்டு. இதை முறையாக தெரிந்து உரிய ஆசிரியரிடத்திலே, குருநாதரிடத்திலே உபதேசம் பெற்று அவர் உபதேசித்த வண்ணம் பயிற்சி செய்து வந்தால் நிச்சயம் இந்த யோக நிலையில் காலத்தை நிச்சயம் வெல்லலாம் அப்படின்னு திருமூலர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதை தான் இங்க நமக்கு திருமந்திரமாக கொடுத்திருக்கிறார் என்று இந்த அக்டோபர் மாத பாடப்பகுதியை நிறைவு செய்து, அடுத்து நவம்பர் மாத பாடத்திட்டத்துல.